Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்திரப்பதிவுக்கு உண்டான அமௌண்ட் வந்து அதிகமாகிற மாதிரி news வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பத்திரப்பதிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம லேண்டு வித்து வந்து பில்டிங்கோடு வாங்குறதுல இப்போ வந்து அதுக்குண்டான காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதாவது guideline value அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்கிறோம். guideline value அப்படிங்கிறது நிலத்துக்கும் இருக்குது, அதே மாதிரி வீட்டுக்கும் வந்து guideline value இருக்குது. ஏதாவது ஒரு கட்டடங்கள் இருக்குது, நம்ம வந்து விற்கிற இடத்துல வந்து ஏதாவது கட்டடங்கள் இருக்குது அப்படின்னா அந்த கட்டடத்துக்கும் சேர்த்து தான் வந்து நம்ம guideline value fix பண்ணி அந்த டோட்டல் அமௌண்ட், அதாவது அந்த நிலம் அதுக்கப்புறம் வந்து அந்த கட்டடம், இந்த ரெண்டுக்கும் உடைய மதிப்புகளை தான் வந்து நம்ம அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் stamp duty யும் வந்து கட்டுவோம். அதனால இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கட்டடங்களுக்கான புதிய வழிகாட்டி மதிப்புகள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. இது வந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஏப்ரலில் வந்து இந்த வழிகாட்டி மதிப்பு வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மதிப்புகள் குறைவாக இருக்கிறதா ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அப்பீல் பண்ணியிருந்தாங்க. இதனால் வந்து அதோட நிலத்தோட வழிகாட்டி மதிப்பில் மாற்றம் இல்லாமல் அந்த கட்டடத்தோட வழிகாட்டி மதிப்பில் வந்து மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதனால அந்த கட்டடத்தோட மதிப்பு அதிகமாகும். அந்த கட்டடத்தோட மதிப்பு அதிகமாகிறப்போ மொத்த விலை வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மொத்த விலை அதிகமாச்சு அப்படின்னா ஒன்பது சதவீதம் வந்து நம்ம stamp duty registration fees கட்டுறப்போ நமக்கு அந்த பத்திரப்பதிவு காசும் வந்து அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து அமலுக்கு வந்திருக்கு. பொதுவாக வந்து பொதுப்பணித்துறை ஆண்டுதோறும் வெளியிடும் மதிப்பில் அடிப்படையில் கட்டடங்களை வந்து மதிப்பிடுவாங்க. அந்த கட்டடங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான கட்டடங்களுக்கான மதிப்பு விவரங்களை வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேரூராட்சி ஊராட்சி பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்குது அப்படின்னா தரைதளத்துக்கு பத்து புள்ளி ஏழு சதுர அடி, அதாவது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு பதினொன்னாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட மதிப்பு வந்து அதாவது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு பதினோராயிரம் ரூபா அப்படிங்கிற மதிப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முதல் தளத்தை வந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயும், இரண்டாம் தளத்துக்கு பத்தாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயும், மூணாவது தளத்துக்கு பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபாயும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இப்போது நம்ம இடத்துல இருக்கிற பில்டிங் வந்து எவ்வளோ ஸ்கொயர் மீட்டர் இல்லை எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கால்குலேட் பண்ணி அது கூட இந்த பதினோராயிரம் ரூபாய் இந்த பன்னெண்டாயிரம் ரூபாயை மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட அந்த கட்டடத்தோட மதிப்பு வந்து தெரிஞ்சிடும். அந்த கட்டட மதிப்பிலிருந்து தான் வந்து நம்ம ஒன்பது சதவீதம் வந்து நம்ம stamp duty வந்து கட்ட வேண்டியது வரும். அதே மாதிரி மாநகராட்சி நகராட்சி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா பத்து புள்ளி ஏழு சதுர அடிக்கு தரை தளத்துக்கு பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாயும், முதல் தளத்துக்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்பது ரூபாயும், ரெண்டாம் தளத்துக்கு வந்து பதினோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயும், மூணாவது தளத்துக்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாயும் வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒவ்வொரு கூடுதல் தளத்துக்கும் வந்து சதுரடிக்கு, அதாவது பத்து புள்ளி ஏழு சதுரடிக்கு நூற்றி அறுபத்தி மூணு ரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது கடந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்ட கட்டட மதிப்பீட்டை ஒப்பிட்டீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வந்து கூடுதலாக இருக்குது. அதனால தான் வந்து புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு வந்து கூட்டு மதிப்புகள் நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு பதிவுத்துறை அதிகாரிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து நம்ம ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக கைட்லைன் வேல்யூ அதிகமாகும். அப்போ நமக்கு வந்து பத்திரப்பதிவு செலவுகள் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.